நம்ம வாழ்க்கையில யாருக்குமே கோபம் வராத மாதிரி இல்லை. ஆனா ஒரு சின்ன விஷயம், அந்த கோபத்தால நம்ம வாழ்க்கை என்ன ஆகுது, அதுதான் முக்கியம். கோபம் வந்தா நம்ம மனசு சூடாகி எரியுது. ஆனா அந்த சூடு நம்ம கனவுகளை எரிக்கக்கூடாது. அது நம்ம கனவுகளை எரிய வைக்கும் சக்தியாக மாறணும். கோபத்தை வீணாக்காதீங்க. யாராவது கஷ்டப்படுத்தினா, தவறாக பேசினா உடனே சண்டை போட்டு கத்துறதால நம்ம மனசுக்கு மனசாந்தி கிடைக்காது. அந்த கோபத்தை உங்க வெற்றிக்காக பயன்படுத்துங்க. ஒரு நாள் நான் பெரியவனாகி காட்டுவேன் ன்னு அந்த சக்தியை அங்க போடுங்க. யாராவது போனில் ரெண்டு நிமிஷம் பேசலைன்னா கோவம். இப்படி சின்ன விஷயத்துல கோவம் வந்தா பெரிய கனவுகளுக்கு நாம் எப்படி எட்ட முடியும்? கோவம் வந்தால அதை அடக்காதீங்க, அதை திசை மாற்றுங்க. என்னை குறை சொன்னவங்க ஒரு நாள் என்னால பெருமைப்படணும்னு அந்த கோவத்தை உங்க உழைப்புல மாற்றுங்க. அப்போதான் கோவம் ஒரு விஷயமே இல்ல, ஒரு வித்தியாசமான. அடுத்த முறை கோவம் வந்தா நினைவில் வையுங்கள், இந்த கோவம் என்னை வீழ்த்தப் போகுதா, இல்ல என்னை வெற்றிக்கு கொண்டு செல்லப் போகுதா? பதில் உங்க கையில்தான்.
ஒரு சிறிய கதை சொல்லுறேன். ஒருத்தர் கோவம் வந்தா எல்லார் மேல கத்துவாராம். ஒரு நாள் அவனோட ஆசான் அவனுக்கு ஒரு மரம் கொடுத்து சொன்னார், நீ கோவம் வந்தா இந்த மரத்தில ஒரு ஆணி அடிச்சிட்டு போடுன்னு. சில நாள்ல அந்த மரம் முழுக்க ஆணியால நிரம்பிடுச. அப்ப ஆசான் சொன்னார், இப்போ ஒவ்வொரு நாளும் கோவம் கட்டுப்படுத்தினா ஒரு ஆணி எடுத்துடன்னு. சில மாதத்துக்கு பிறகு எல்லா ஆணியும் எடுத்துட்டான். ஆனா மரத்தில் என்ன இருந்தது? காயங்கள். அதுபோல தான். நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றியடைந்தவர்கள் எல்லாருக்கும் கோவம் வந்திருக்குது. ஆனா அந்த கோவத்தை அவர்கள் ஒருபோதும் சண்டைக்கு பயன்படுத்தல. அதை அவர்கள் உழைப்பாக மாற்றினாங்க. அதுதான் வெற்றியாளருக்கும் தோல்வியாளருக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு சிறிய கதை சொல்லுறேன். ஒருத்தர் கோவம் வந்தா எல்லார் மேல கத்துவாராம். ஒரு நாள் அவனோட ஆசான் அவனுக்கு ஒரு மரம் கொடுத்து சொன்னார், நீ கோவம் வந்தா இந்த மரத்தில ஒரு ஆணி அடிச்சிட்டு போடுன்னு. சில நாள்ல அந்த மரம் முழுக்க ஆணியால நிரம்பிடுச. அப்ப ஆசான் சொன்னார், இப்போ ஒவ்வொரு நாளும் கோவம் கட்டுப்படுத்தினா ஒரு ஆணி எடுத்துடன்னு. சில மாதத்துக்கு பிறகு எல்லா ஆணியும் எடுத்துட்டான். ஆனா மரத்தில் என்ன இருந்தது? காயங்கள். அதுபோல தான். நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றியடைந்தவர்கள் எல்லாருக்கும் கோவம் வந்திருக்குது. ஆனா அந்த கோவத்தை அவர்கள் ஒருபோதும் சண்டைக்கு பயன்படுத்தல. அதை அவர்கள் உழைப்பாக மாற்றினாங்க. அதுதான் வெற்றியாளருக்கும் தோல்வியாளருக்கும் உள்ள வித்தியாசம்.